அதுல வந்து எங்களுக்கு இப்போ சாதாரண ஒரு ஆயிரம் கன்றில நாங்கள் குறிப்பிட்ட ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபாய் வாழைக்குள்ள வெட்டலாம்.
எவ்வளவு சொல்றீங்க? நேற்று முந்தினா கொடுக்க இல்லையே.
குறைந்த ஒரு நூற்றுக்கு எழுபது வீதமான மக்களோட வாழ்வாதாரம் வாழையில இருக்குத்தானே. அப்ப அந்த நேரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அதை சங்கத்தை ஒன்று உருவாக்கி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். எங்க இருந்து வந்து நீங்கள் வாழைக்குலை விற்கிறது? நான் பார்க்கும்போது நீங்கள் வாழைக்குலையை கொள்வன செய்து வாகனத்தில் ஏற்றி கொண்டிருந்தீர்கள். எந்த இடத்துக்கு போகுது?
இங்கிருந்து கொண்டு போய் விற்று முடிய முடிய வருவோம்.
ஆஹ் அதாவது எத்தனை நாள் வருவீங்க சார்? எத்தனை நாள் வருவீங்க? எமது சங்கமானது உற்பத்தியாளர்களின் நன்மை கருதி உண்மையான நிறைக்கு பணம் கொடுப்பதற்கு முயற்சிகளை ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கொண்டது. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக நீர்வேலி பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். நீர்வேலி பகுதியில் நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நீர்வேலி வாழைக்குலை சந்தை. இப்போது இந்த சந்தையின் உள்ளே சென்று பார்க்க போகின்றேன். அங்கே என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது யாழ்ப்பாணத்திலே அதிகமாக வாழைக்குலைகளை உற்பத்தி செய்யக்கூடிய இடம் என்று சொன்னால் அது நீர்வேலியாகத்தான் இருக்கும். அந்த நீர்வேலியிலே இருக்கக்கூடிய வியா விவசாயிகளுக்கான அந்த சந்தையில் என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன ஒரு காலை வேளையில் என்ற விடயத்தை இந்த காணொலி மூலம் மூலமாக முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். இப்போது நான் அந்த சந்தைக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றேன். இப்போது இந்த சந்தையிலே அதிகமான விவசாயிகள் தமது வாழைக்குலைகளை கொண்டு வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வாழைக்குலைகளை கொள்வனவு செய்யக்கூடியவர்கள் இந்த சந்தைக்கு அதிகமான அதிகமான பேர் இந்த காலை வேளையிலே வந்திருக்கின்றார்கள். இங்கே என்னென்ன விடயங்கள் நடக்கின்றன, வாழைக்குலைகளை கொண்டு வந்து எவ்வாறு விற்பனை செய்கின்றார்கள் என்ற விடயங்களை இந்த காணொலி முழுமையாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றேன்.
அதாவது வாழைக்குலைகளை வாசலில் கொண்டு வந்ததும் அதை வாங்கக்கூடியவர்கள் விலை கேட்பார்கள். இப்போது ஒருவரோடு சென்று கதைத்து பார்க்கலாம். அவர் ஒரு வாழைக்குலையை கொண்டு வந்திருக்கின்றார். அதாவது பெரிய தோட்டம் உள்ளவர்கள் தினமும் பல வாழைக்குலைகளை கொண்டு வருவார்கள். சிலர் ஒவ்வொரு நாளும் ஒன்று இரண்டு வாழைக்குலைகள் கொண்டு வருவார்கள். அதாவது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தோட்டத்தின் அளவை பொறுத்ததுதான் அவர்கள் கொண்டு வரக்கூடிய வாழைக்குலைகள். இப்போது ஒரு விவசாயி ஒருவர் வந்து நிறுவைக்கு செல்கின்றார். அவரோடு பேசி பார்க்கலாம். வாழைக்குலைகளை கொண்டு வந்ததும் அதன் தண்டுகள் வந்து கழிக்கப்படும். அதாவது சில பேர் வந்து நீளமாக கொண்டு வருவார்கள். அதனால் அந்த தண்டு வந்து அதிகமாக நிறை நிற்கும். இதன் காரணத்தினால் கொண்டு வந்ததும் அந்த தண்டுகள் வந்து கழிக்கப்படும். கழிக்கப்பட்ட தண்டுகளை தான் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். விவசாயிகள் இன்னும் வாழை குலைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். பெரும்பாலான விவசாயிகள் கதலி குலைகள் மற்றும் இதரை குலைகளைத்தான் கொண்டு வருகின்றார்கள். யூடியூப் யூடியூப் கதைக்க போறீங்களா? அதாவது வாழை குலைகளை மொத்த வியாபாரிகள் கொள்வனவு செய்து ஒரு பக்கத்திலே அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இந்த வாழை குலைகள் வந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாழை குலைகளாக இருக்கின்றது. அதாவது ஒன்று இரண்டு குலைகளாக கொண்டு வரக்கூடிய வாழை குலைகளை சேமித்து வைத்து பின்னர் வெளி மாவட்டங்களுக்கு அவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். இப்போது ஒரு விவசாயி செவ்வாழை குலைகளை கொண்டு வந்திருக்கின்றார். பெரும்பாலும் இந்த செவ்வாழை குலைகள் என்பது கிடைப்பது அருந்தல் அரிதாகத்தான் கிடைக்கும். அதாவது இதை விவசாயம் செய்பவர்கள் குறைவு. அதனால் சந்தைக்கு வரக்கூடிய வாழை குலைகளின் எண்ணிக்கையும் குறைவாகத்தான் இருக்கின்றது. பார்க்கலாம். அதாவது வாழைக்குலை வெட்டக்கூடிய கத்தி என்பது கூட ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும்.
அது கொண்டு வந்ததும் அவர்களே இந்த தராசில் போடுவார்கள். அதன் பின்னர் அதன் அதற்குரிய நிறையை வந்து இங்கே சொல்வார்கள். அதுக்கு பிற்பாடு அவர்கள் ஒரு பற்றுச்சீட்டை வழங்குவார்கள். எத்தனை கிலோ இருக்கின்றது என்ப ஒரு விடயத்தை ஒரு பற்றுச்சீட்டாக வழங்குவார்கள். பின்னர் அவர்களுக்கான அந்த பணத்தை வந்து கொள்வனவாளர்கள் அந்த பற்றுச்சீட்டின் அடிப்படையில் விற்பனை செய்வார், கொடுப்பார்கள். இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய வாழைக்குலையை விற்பனை செய்து அந்த கொள்வனவாளரிடம் அந்த பணத்தை பெற்றுக் கொள்ளுகின்றார். இன்னும் எவ்வளவு கதலி போகுதானே? எண்பது ரூபா போகுது. வெளியில எவ்வளவு விற்பனை ஆகுது? சில்லறைக்கு எவ்வளவு விற்கிறாங்க? நூற்றி நாற்பது போகுது. இங்க இங்க மொத்தம் இதாக இருந்தா. சரி சரி சரி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நான் வரும்போது நீங்கள் வாழைக்குலை ஒன்றை கொண்டு வந்தீர்கள். உங்களோட பேர் என்ன?
எனக்கு சுபாகரன்.
சுபாகரனா. எந்த இடத்துல இருந்து வாழைக்குலை கொண்டாருங்க?
நான் நீர்வேலி மேற்கு ராசங்கரை.
நீர்வேலி மேற்குல இருந்து வாரீங்களா?
ஆ
தினம்தோறும் வாழைக்குலை கொண்டு வருவீங்களா?
ஓ கொண்டு வரதோ ஓ தோட்டமோ.
சரி, வீட்டுல தோட்டம் இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை வாழை பயிர்களை வச்சுக்கிறீங்க?
நாங்கள் பத்தாயிரம் கண்டு.
ஆ, நீங்கள் இங்கதான் கொண்டாந்து கொடுப்பீங்களா இல்லாட்டி வேறு இடங்களையும் கொடுப்பீங்களா?
எங்களுக்கு சில நேரம் வாகனத்தில் வந்து வெட்டுவாங்க. குல கொஞ்சம் தொ தொகையாக தேவை என்றால் வீட்டை வந்து நேராக வாகனத்தில் வந்து புத்தளம் திருகோணமலை ஆட்கள் வந்து வெட்டுறது.
ஆ, வெளி மாவட்ட விவசாய கொள்வனவாளராக வருவீங்க.
ஓ வருவினோம்.
அதாவது வாழைக்குலை பயிற்சிகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
இப்போ ரெண்டு விதமாக நடக்குது.
ஆ,
ஒன்று வந்து இந்த வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்டால வந்து நெருக்கமாக செய்கிறது, மற்றது நெருக்கமாக நடுறது.
அதாவது பயிரை நெருக்கமா நடுறதா?
வளமையாக ஆயிரம் கண்டுக்குள்ள வந்து எழுபது தான் தேச வளமை.
அப்புறம் ஒரு பரப்புல வந்து எத்தனை கண்டு வைக்கலாம்?
ஒரு பிறப்புல நாலு பிறப்பு, நாலு பிறப்பு தான் ஆயிரம் கண்டு.
நாலு பரப்புல ஆயிரம் கண்டு. ஆ,
அப்போ அதில் வந்து எழுபது எழுபது வைக்கிறது. இப்போ நான் தேச வளமை.
தேச வளமைப்படி
இப்போ நாங்கள் வைக்கிறது வந்து வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்டால வந்து ஒரு நாலு நாலு பிறப்பு ஆயிரம் கண்டுக்குள்ள வந்து இருநூற்றி நாற்பது வைக்கிறோம்.
ஆயிரம் கண்டுல இருநூற்றி நாற்பது.
இருபது இருநூற்றி நாற்பது வாழை வைக்கிறோம்.
அதாவது மொத்தமாவே ஒரு பரப்புல முதல் இருநூற்றி நாற்பது கண்டு வச்சு.
இல்லை, நாங்கள் ஒரு பிறப்பு கதைக்கிறையில ஆயிரம் ஆயிரம் கண்டு ஆயிரம் கண்டுன்னா நாலு பிறப்பு, நாலு பிறப்புல வந்து முந்தி எழுபது வாழை, இப்போ நாலு பிறப்புல வந்து நாங்கள் இருநூற்றி நாற்பது வாழை நடுறோம்.
ஆ ஆ சரி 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 சரி. அதாவது என்ன நன்மை நன்மை இருக்கா இல்லாட்டி?
ஓ அங்கே அது பயங்கர நன்மை. ஏன்னா குறிப்பிட்ட சீசனுக்குள்ள நாங்கள் கணக்க வாழைக்குள்ளேயே எடுக்கலாம்.
ஆ
மற்றது நாங்கள் அதை எதிர்பார்த்து வைக்கலாம். இப்போ எங்களுக்கு மூன்றாம் மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம் வரையும் அனையும் கதலி நூற்றி நாற்பதுலேருந்து இருநூற்றி எண்பது வரையும் போகிற காலம்.
ஆ
அப்போ அந்த டைமில் வந்து நாங்கள் அறுவடை செய்யக்கூடிய இருக்கும். மற்ற தேச வளம் வந்து அப்படி இல்லை. அது டிசம்பர் நவம்பர் டிசம்பர்ல கூட வாழை வரும்.
தேச வளம் என்று பார்க்கறத விட ஒரு விவசாயி வந்து தனது லாபத்தை தான் முக்கியமா பார்ப்பார்.
ஓ
அப்ப அந்த தேச வளமைக்கும் இப்ப வேர்ல்ட் பேங்க் என்ன உலக வங்கியின் அந்த திட்டத்துக்கு முன்னாடி என்ன வித்தியாசம் இருக்கு?
ஓ அவை
அதாவது
அதுல வந்து எங்களுக்கு இப்போ சாதாரண ஒரு ஆயிரம் கண்டில நாங்கள் குறிப்பிட்ட ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபா வாழைக்குள்ள வெட்டலாம்.
ஆ
ஆனா வளமையா எங்களை இதன்படி ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வெட்டுறதே கஷ்டம். ஆனா செலவு கூட. நாங்கள் மேன் பவர் ஃபுல்லா தேச வளமைக்கு பாரம்பரிய முறை என்று சொல்றது, அதுக்கு வந்து செலவு கூட.
எது செலவு கூட? ஆ ஆமா, பாரம்பரிய முறையை வந்து கட்டாயம் பின்பற்றணும் தேவையில்லை தானே?
இல்லை இல்லை தேவையில்லை. ஆனா இந்தியா பழக்கப்பட்ட வழியா
பழக்கப்பட்டு அப்படியே செய்தவை இப்போ கொஞ்சம் மாறிக்கொண்டு வருகிறோம். அப்படியே
மாறிக்கொண்டு வருகிறோம். மற்றது அது வந்து அது கணக்கு நட்ட நட்டதில்லை. ஏன்னா இப்போ இதெல்லாம் நாங்கள் நீர்ப்பாசனம் வந்து ஸ்ப்ரிங் செய்கிறோம்.
சொட்டு நீர் பாசனம் அப்படியா?
சொல்லில்லை ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் ஓ அது செய்து அதில் செய்கிறோம்.
சுரி தூவல்னு சொல்றேன், தூவல் நீர், தூவல் நீர்.
ஆ தூரல் தூரல்ல செய்கிறோம். அது அவங்க வேர்ல்ட் பேங்க் எங்களுக்கு தந்தது.
ஆ
ரெண்டாயிரம் கண்டுக்கு ஒவ்வொரு ரெண்டாயிரம் கண்டுக்கும் தந்தது.
சரி சரி.
அப்போ அதால வந்து அதுக்கு மேன் பவர் தேவையே இல்லை. கரண்ட் மட்டும்தான் போகுது, வேற ஒன்றுமே இல்லை. நான் மோட்டரை போட்ட வந்து சொன்னால் த்ரீ ஹவர்ஸ் ஸ்ப்ரே பண்ணி கொண்டு இருக்க முடியாது.
ஆ சரி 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 சரி. மிக்க நன்றி அண்ணா உங்களை தரவழகு.
ஓ மற்றது இதில் அந்த கூட நாங்கள் செல்லக்கூடியன்னா அந்த வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட் மாதிரி செய்தா குறிப்பிட்ட சீசனுக்கு கணக்கு வாழைக்குள்ளேயே இருக்கலாம்.
ஆ அதாவது ப்ரொஜெக்ட்னு சொன்னா அதாவது உங்களுக்கு உதவி செய்யணுமா?
இதுல வந்து அது எங்களுக்கு பைப் ஏது வாழைக்குட்டி இதுவும் தெரியணும்.
ஆ எதுவும் தெரியணும்.
மற்றது மோட்டர் ரெண்டாயிரம் கண்டுன்னு சொன்னால் நாங்கள் நானூற்றி எண்பது வாழை நட வேணும்.
ஆ அது என்ன கடன் அடிப்படையில் தெரியணுமா இல்லாட்டி
ஓ இல்லை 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 நான் அது வந்து என்னென்னா எங்களை அந்த என்கரேஜ் பண்ணுறதுக்காண்டி அந்த ஒன்று வைக்கணும்.
ஊக்குவிக்கிறதா இலவசமா தெரியணும்? அதாவது அவைகளையும் கொள்ள கொள்ளுணை செய்யணுமா?
அதை கொள்வனை செய்து கட்டாருக்கு அனுப்பினோம்.
கரெக்டா இருக்கா?
அவை இங்கே சந்தை விலையை விட முப்பது ரூபா இல்லை நாற்பது ரூபா கூட அனுப்பினோம்.
சரி சரி சரி.
ஆனால் அவை குலை வந்து கொஞ்சம் நீட்டான விலையாக இருக்க வேணும்.
கொஞ்சம் அழகான குலையா இருக்கும்.
அது என்ன
அதாவது தலத்தெரிவா வந்து வெளிநாட்டு போகும், அதுக்கு அடுத்த கட்டங்கள்லாம் இங்கே வரும்.
ஓ அப்போ அதில் வரும்.
அப்படியா?
அப்போ அதில் வந்து பேக்குகளும் தெரிவினோம் நாங்கள் அந்த அணில்கள் எலியல் கீறுப்படாம என்றது.
ஆ
பிறகு நீங்கள் இதை பார்க்கணும்னா சுதுமலையில நான் அந்த இது ப்ரொஜெக்ட் செய்து வச்சிருக்கிறேன் அந்த மில்லுக்கு முன்னால.
ஆ அப்படியா? ஓகே ஓகே.
ஓ ம் சரி.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஓகே. இங்கே ஒரு பதாகை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன விஷயம் என்பதை பார்ப்போம். வலி கிழக்கு வாழைக்குலை உற்பத்தியாளர் விற்பனை கூட்டுறவு சங்கம் வரை உள்ளது. எமது சங்கமானது உற்பத்தியாளர்களின் நன்மை கருதி உண்மையான நிறைக்கு பணம் கொடுப்பதற்கு முயற்சிகளை ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கொண்டது. அதாவது நேற்றைய நாள் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆயினும் அதனை நடைமுறைப்படுத்த முடியாமல் போயுள்ளது. எனவே இதுவரை காலமும் நடைபெற்ற பழைய நடைமுறையிலேயே கொள்வனவுகள் விற்பனைகள் இடம்பெறும். இதில் வாழைக்குலை உற்பத்தியாளரான அங்கத்தவர்களுக்கு ஆட்சேபனை ஏதும் இருப்பின் முறைப்பாட்டினை நிர்வாகத்துக்கு எழுத்து மூலம் தெரிவித்துக் கொள்ள முடியும் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். இப்படிக்கு நிர்வாகம். சரி, இது என்ன விடயம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் சார்ந்தவர்களோடு சற்று கேட்டு பார்க்கலாம். இதற்கு அருகாமையில வந்து வாகனங்கள்ல வந்து வாழைக்குலைகளை கொள்வனவு செய்து அடுக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வரக்கூடிய வாழைக்குலைகளை ஒவ்வொன்றாக கொள்வனவு செய்து இந்த வாகனத்தில் அடி அடுக்கி கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த வாழைக்குலைகளை வெளியூர்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு தான் ஏற்றுமதி செய்வார்கள் என நினைக்கின்றேன்.
அண்ணன் வழிமாட்டம் போதும். நான் பார்க்கும்போது நீங்கள் வாழைக்குலையை கொள்வன செய்து வாகனத்தில் ஏற்றி கொண்டிருந்தீர்கள். எந்த இடத்துக்கு போகுது?
இது இப்போ முல்லைத்தீவுலேருந்து புல்முட்டை மட்டும் போகுது.
முல்லைத்தீவிலிருந்து புல்மோட்டைன்னு சொன்னா நீங்க முல்லைத்தீவிலிருந்து இறங்கி கொண்டு போவீங்களா?
ஓ
அப்படியா?
ஓ முல்லைத்தீவு ராய் கொண்டு புல்முட்டை.
ஒவ்வொரு கடையிலையும் கொடுத்துட்டு போவீங்க.
ஓ நாங்கள் சாதாரணமாக இப்போ மூணுடைய தேதி ஒரு பதினெட்டு வருஷமாக செய்கிறோம்.
எவ்வளவு காலமா அந்த தொழில் செய்கிறீங்க? பதினெட்டு வருஷமா. அப்ப உங்க சொந்த இடம் எது?
சொந்த திருவாங்கலை.
திருகோணமலை.
ஓ
ஒவ்வொரு நாளும் வருவீங்களா இங்க?
மூணு நாளைக்கு இருக்கா வருவோம்.
மூன்று நாளைக்கு ஒருக்கா. அதாவது நிறைய காலம் அந்த
நாங்கள் சுத்தத்துக்கு மேலும் தொழில் செய்கிறோம். நாங்கள் இதே
இதே வேலையை வந்து அதாவது நீர்வேலி சந்தை தான் பாடுறீங்களா?
ஓ நீர் வச்சங்க தான் பார்த்தோம்.
அதான் பதினெட்டு வருஷமா நீர்வேலி சந்தை தான் கொள்வனை செய்கிறீங்க.
ஓ ஓ ஓ
இப்போ நேற்று ஒரு நா நேற்று நாளில் வந்து ஒரு நீங்க வேலையில சரி நிருப பிரச்சனை ஒன்று சம்பந்தமா அதுல போர்டு தான் ஒன்று போட்டிருக்கு, பதாகை ஒன்று போட்டிருக்கு.
நேற்று நாங்கள் வர இல்லை.
அது சம்பந்தமா உங்களுக்கு தான் தெரியுமே.
அது நேற்று நாங்கள் வர இல்லை.
நேற்று வேலையில சரி, ஆனா பதினெட்டு வருஷமா இந்த வாரம் உங்களுக்கு தெரிஞ்சான இருக்கும்.
ஓ அது பிரச்சனை, அந்த பிரச்சனை சரியா எங்களுக்கு அது சரியா.
ஆ சரி, அதை நான் வேற யார்ட்டையும் கே கேட்குறேன்.
ஆ கேட்டா
சரி, உங்களை வினக்கெடுத்த கூடாது, போயிட்டு வாங்க.
சரி சரி.
ஓகே, நான் உங்களோட பேர் என்ன?
கந்தன் சொன்னா சரி.
சங்கரா?
கந்தன் கந்தன்.
கந்தன். கந்தன். சரி அண்ணா. இங்கே ஒரு அறிவித்தல் கூட இடப்பட்டிருக்கின்றது. அதாவது சங்க வளாகத்தினுள் வாழை குலைகளை பழுக்க வைக்கும் மருந்து பாவிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது இயற்கையான முறையில் தான் இங்கே இந்த வாழைக்குலைகளை பழுக்க வைக்கிறார்கள். அதாவது இந்த வளாகத்துக்குள் பழுக்க வைக்கிறார்கள் என்பதை இங்கே அறிவித்தலாக சொல்லியிருக்கின்றார்கள். இங்கே ஒரு ஐயா வாரார். என்ன விலை போகுது? எவ்வளவு கொடுக்க போறீங்க? ஐயா சொல்றார் நூறு ரூபாய் கொடுப்பேன், ஆனா தொண்ணூறு ரூபாய் விலை கேட்கணும். பார்க்கலாம் இது என்ன விலைக்கு அவர் கொடுக்க போறாரு, என்ன விலைக்கு வாங்க போயிடணும்னு சொல்லி பார்க்கலாம். கொடுத்தாச்சே? எவ்வளவு கொடுத்தீங்க? நூறு ரூபாயா? சொன்ன விலையை கொடுத்துறீங்களா? ஓகே சரி. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஓ, எங்க இருந்து வந்த நீங்கள் வாழைக்குலை விற்கிறது?
சிறுப்புட்டி.
சிறுப்பட்டில இருந்து. தோட்டம் பெரிய தோட்டம் வச்சுக்கிறீங்களோ?
ஓ,
உங்களோட சொந்த தோட்டம் தானோ?
சொந்ததோடு
எவ்வளவு காலமா வாழைக்குலை விவசாயம் செய்றீங்க?
வாழை குறைப்பான் இது கனப்போடையில் கொஞ்சம் தான்.
ஆஹ் முந்தி பெருசா செய்திருப்பீங்க போட, இப்ப வயசு போட்டு கொஞ்சம் குறைச்சி போட்டீங்களா?
ஓ ஆ ஆ.
என்ன சைக்கிளை ஏற்றிட்டு போறீங்க? வீட்டை போறீங்களா? சரி சரி சரி, ஓகே. என்ன வேற பிந்தி போச்சு? ஏன் வீட்டை வேலையோ? ஏடா அதான் பனி தானே என்ன? சரி சரி சரி. எங்க இருந்து வாரீங்க? சிறுப்பிட்டி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அதாவது இந்த நீர்வேலி வாழைக்குலை சந்தையின் முகாமையாளராக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வாழைக்குலை சந்தையுடைய நடைமுறைகள், இங்கே நடக்கக்கூடிய விடயங்களை பற்றி சொல்லுங்க.
இந்த இது வாழைக்குலை சங்கம், இது வாழைக்குலை உற்பத்தியாளர் விற்பனை கூட்டுறவு சங்கம் வந்து கூட்டுறவுக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு.
ஆ
இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரைக்கும் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு செ இதை செய்து கொண்டு வரணும், செய்து கொண்டு தான் இருக்குது.
அதாவது சங்கம் என்றது வந்து எப்படி உள்ளூர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சதா இல்லாட்டி?
ஓ இது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இங்கே இந்த இந்த பிரதேசம் இப்போ கோப்பா நீர்வேலி இந்த பிரதேசம் முழுவதும் வாழைப்பயிர் செய்தானே அவை ஒரு வாழ்வாதாரமான குறைந்த ஒரு நூற்றுக்கு எழுபது வீதமான மக்கள் வாழ்வாதாரம் வாழையில இருக்குத்தானே.
ஆமா ஆமா
அப்போ அந்த நேரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அதை சங்கத்தை ஒன்று உருவாக்கி இருக்கணும்.
ஆமா ஆமா. அதாவது சங்கம் வந்து இப்ப வருஷம் வருஷம் வந்து நீங்க நிர்வாகம் எல்லாம் புதுப்பிக்கிறீங்க.
ஓ நிர்வாகம் இது கமிட்டி இப்போ இப்போ எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் அங்கத்தவருக்கு மேற்பட்ட இருக்கிறோம்.
அதாவது ஒரு உறுப்பினர் ஆகும்னு சொன்னா அதாவது விவசாய உற்பத்தியாளர்கள் இருக்கணும் அப்படியா? விவசாயிகள்.
விவசாயி எல்லாம் வாழை பயிர் செய்கிற விவசாயி எல்லாம் அங்கத்தராக இருக்கிறோம்.
ஆ
பொது வருஷம் வருஷம் பொதுக்கூட்டம் போட்டு அதில் விவசாயிகள்லாம் இங்கே நிர்வாக சபை அவைதான் அந்த ஆயிரம் பேர் தான் எங்களுக்கு நிர்வாகத்தை அவையில் உள்ளவையெல்லாம் நிர்வாகத்தை தெரிவு செய்கிறோம்.
சரி சரி. அதாவது இந்த வாழைக்குலை விற்பனையை தவிர வேற ஏதாவது செயற்பாடு நடக்குதா? பக்கத்துல வந்து ஏதோ கைத்தொழில் நடக்குதா சொல்றாங்க.
எங்க அந்த வாழைனா தும்பு தொழிற்சாலை ஒன்று இயங்கி கொண்டிருக்குது.
ஆ சரி.
ம்
இப்போது நேற்றைய தினம் ஏதோ ஒரு செய்தியை பார்த்தேன், இங்க ஏதோ சின்னது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி. அதாவது வரும்போது அங்க ஒரு பதாகை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது நிறுவை சம்பந்தமான விடயங்கள்.
அது அது நிர்வாக சம்பந்தமாக எங்களுக்கு சில அரசு அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டதுக்காக நாங்கள் சில புதிய மாற்றங்களை இதுவரை காலமும் இருந்த சில நிறுவ பிரிவான மாற்றங்களை செய்ய முற்பட்ட போது அவங்களுக்கு இங்கே கொள்வனவு செய்யப்படும் வியாபாரிகளுக்கு அதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவிக்கல.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அது என்ன பிரச்சனை அது சொல்லுங்க.
அதே என்னன்னு சொன்னால் அந்த நிறையில வார அந்த பின்னுக்கு வார நிறையல் சொச்ச நிறையல் அந்த சரியான தராசு அளவு அளவிடப்பட வேணும்.
அதாவது ஒரு ஆள் வந்து ஒரு பதினஞ்சரை கிலோ கொண்டு வரேன்னு சொன்னா இவ்வளவு அளவு எப்படி இருந்தது நடைமுறை?
அந்த அந்த அரை கிலோ இதை கணிக்கப்படுறாம இருந்தது.
ஆஹ்
அதை இப்போ நாங்கள் அதான் அரசு அதிகாரியோடு அதை தொடர்பு கொண்டு இருந்த போது அவர்கள் தாங்கள் வெகு விரைவில் இதுக்கான ஒரு தீர்வை தான் பெற்றுத்தாரோம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஆஹ் அதாவது வந்து இப்ப ஒரு ஆள் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ கொண்டு வர்றார், பதினஞ்சு கிலோயே ஒரே நேரத்துல தராசுல போடுறாருன்னு வச்சுக்கொண்டா ஆஹ் அது தனித்தனி குழியா பார்ப்பீங்களா இல்லாட்டி
கொத்தம் நிறையா தான்.
அதுல வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோ இருந்தா ஐம்பத்தி அஞ்சரை கிலோ இருந்தா அந்த அரை கிலோ வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. சரி, அதுதான் இந்த விவசாயக்குரிய பிரச்சனையா இருக்கிறது. அதனாலதான் நேற்றைய தினம் வந்து சந்தைக்கு வெளியில வச்சு வியாபாரம் செய்திருக்கிறார்.
அதான் அதை அதான் மாற்றம் செய்ய என்ன சொன்னால் அது முழு நிறைக்கும் பணம் பெற்றுக்கொள்ளத்தான் நாங்கள் அந்த ச எங்களை அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தலுக்கு அமைய நாங்கள் அதை நிர்வாகம் ஆ அவர்கள் இப்போ தாங்கள் நாங்கள் அவர்கள் இங்கே நிர்வாகம் நேற்று சென்று நேர சந்தித்து நாங்கள் ஒரு இது கொடுத்து சொல்லி இருக்கிறோம்.
அரசு அதிகாரி என்ன சொன்ன அதை பற்றி? அதை என்ன சொல்லினோம்?
அதை தங்கள்ட்ட கருத்தை தாங்கள் இப்போ தெரிவிக்கிறோம்னு சொல்லி தாங்கள் இதுக்கான ஒரு தீர்வை வெகு விரைவில் பெற்று தாரோம்னு சொல்லி.
இப்ப நாங்க என்ன சொன்னா ஆயிரம் பேர் சேர்ந்துதான் இந்த நிர்வாகத்தை அமைக்கிறீர்கள்.
ம்
அப்படி இருக்கைக்குள்ள அந்த அவர்களுடைய முடிவு தான் இறுதி முடிவா இங்க வரும், செயற்பாட்டுக்கு வரும்.
ஓ ஓ
அப்ப கடந்த தேர்தல் அதாவது நிர்வாகம் தெரிவு செய்ய இதை பற்றி கதை கேள்வியா?
இல்லை, இதுவரை நிர்வாகத்தில் இனி இதை அதை சொன்னதுக்கு அமைய நாங்கள் நிர்வாகத்திலையும் இதை பற்றி பொதுக்கூட்டத்தில் போட்டு அதுலேயும் தீர்மானம் எடுப்போம்.
ஆ சரி சரி சரி
இது இந்த நடைமுறை சரியா சாத்தியப்படுமா?
சரி சரி சரி. வேற இந்த வாழைக்குள்ள சந்தை என்னென்ன பிரச்சனை எதிர்கொள்ளுது, என்னென்ன செய்தா நல்லா இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க? அதாவது இந்த பகுதியில வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வாழை பயிற்சியை செய்யணும், அவர்களுக்குரிய அந்த போதுமான இடவசதி இங்க இருக்கா?
எங்கள் இப்போ நாங்கள் முதல் சிறிய லெவலில் எங்கள் அங்கே இது இந்த காணி இப்போ கிடந்த ரெண்டு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு தான் இதை நாங்கள் பெரு பெருசாக விஸ்தரிச்சிருக்கிறோம்.
ஆ
அதுக்கு முதல் சிறிய லெவல்லாம் இருந்தது. இப்போ எங்களுக்கு இதில் விஸ்தரித்ததுக்கு இன்னும் இடம் போடாம தான் வந்தோன்ற கொள்ளிய.
சரி சரி. ஆ இன்னும் ஒரு கேள்வி உண்டு. அதாவது சில காலப்பகுதியில வந்து இப்ப கதலி வாழைப்பழம் எல்லாம் வந்து சரியான மலிவா கிடைக்கும்.
ம்
அந்த நேரங்கள்ல வந்து உங்களோட சங்கத்தால வந்து அந்த வாழை பழத்தை வந்து வேற ஒரு வடிவமா மாற்றி, அதாவது ஜாம் போன்ற வடிவமா மாற்றி செய்யக்கூடிய ஏதாவது தொழில் முயற்சி உங்கள்கிட்ட இருக்குதா?
ஓ அதற்கான திட்டங்கள் அரசிடமிருந்து எங்களுக்கு அந்த சிறுகாய் தொழில் ஒரு இதில் வந்தது. ஐம்பது சிறுகாய் தொழில் உருவாக்க திட்டமான சிப்ஸுக்கள் வந்தது.
ஆ
அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய சவாலாக போயிட்டு அந்த மிஷினரி எங்கெந்த வாழை குலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அதாவது அந்த சிப்ஸ் அடிக்கிற இது எங்கெந்த இங்கே கதலி இதில் தான் பெரும்பாலான பெரிய அளவில் பயிரிடப்படுது.
ஆ
அந்த வாழை பயிருக்கு ஏற்ற மாதிரி அந்த சிப்ஸ் எங்களுக்கு ச சரியாக வரையில.
சிப்ஸ்ன்னு சொன்னா நொறுக்கு தீனி அப்படியா?
அந்த இப்போ என்னென்னு சொன்னால் இதை பொரியல் அந்த இப்போ இருந்தால் ஒரு மரவள்ளி சிப்ஸ் மாதிரி அப்படி வர ஒன்றும் இல்லை, அது வரையில.
பொரியல் மாதிரி அப்படியா? அதாவது இந்த டிப்பி டிப்பி மாதிரி. ஆ
இப்போ அதே நாங்கள் இப்போ ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தான் கொடுத்திருக்கிறோம்.
ஆ அதாவது மலிவான காலப்பகுதியில மிஞ்சக்கூடிய குலைகளை வச்சு.
அது அவர்கள் அதே அவர்கள் நாங்கள் அதான் அதன் நோக்கம் என்னன்னு சொன்னால் இப்படி மலிவான காலப்பகுதியில் விவசாயிகள் பாதிக்காத வகையில் ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த திட்டம் வந்தது.
ஆ
ஆனால் அது எங்களுக்கு சரியான ஒரு பலன் அளிக்காதபடியாக அது ஒரு எங்களுக்கு ஒரு அது ஒரு அதன் மிஷினரியில் பெரிய இயந்திர சாதனங்கள்.
என்ன காரணம் அதை பலனளிக்காததுக்கு? ஆ
இப்போ நாங்கள் முதல்ல ஆரம்பிக்க அப்படி ஒரு பெரிய மிஷினரி நாங்கள் அந்த நிர்வாகமும் சரி எங்களை கூட்டுறவு சங்கமும் சரி நாங்கள் இதில் செய்திருப்பாக்கல. அந்த மிஷினரி பெரிய அளவில் இருக்கும், பெரிய கெப்பாசிட்டி அது.
ஆ
அதை நாங்கள் ஒரு இயக்கிறது பெரிய
இப்ப வந்து புலம்பெயர்ந்த பல மக்களும் வந்து இங்க வந்து தொழில வந்து முதல்றதுக்கு ஆர்வமா இருக்கணும். அவர்களிடம் நீங்கள் இவ்வாறான விடயங்களை தெரிவிக்கவில்லை. அப்படி ஒரு முயற்சி இருக்குது.
பல பேர் வந்து பார்த்தாலும் அந்த மிஷினரி எல்லாருக்கும் வந்து அந்த பாரிய மிஷினரின்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கு.
ஆஹ் அந்த விடயத்தை யாராவது முன்னின்று செய்ய வந்தா நீங்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுப்பீங்களா?
இல்லை, அதுக்கான தான் இப்போ ஒரு ஒரு நிறுவனத்தோட நாங்கள் இதை அதை தாங்கள் அதை செய்து பார்க்குறோம் செய்கிறோம்ன்ற மாதிரி தான் நாங்கள் அவரோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அதுக்கு வழங்கி இருக்கிறோம்.
ஆஹ்
அது இப்போ இந்த இந்த மாத ஆரம்பத்தில் சும்மா ஆரம்பிச்சு வச்சு ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஆஹ்
இனிமேல் எங்களுக்கு ஒரு மாத காலப்பகுதிக்குள்ள அதுக்கான ஒரு ரிசர்ச் சரியா தெரியும் எங்களுக்கு.
ஒரு ஆய்வு செய்து பிறகு மிச்சம் செய்வீங்க.
சரி, மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு சில விற்பனையாளர்கள், அதாவது வாழைப்பயிர் செய்கையாளர் நான் கதைச்சிருக்கிறேன்.
ஓ,
நீங்க வந்து கொள்வனவாளர் வாங்க வந்துக்கிறீங்க.
நாங்கள் வாங்க வந்திருக்கோம்.
எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் நாவாந்துறை.
நாவாந்துறையா? அதாவது ஒவ்வொரு நாளும் வாரீங்களா இல்லை இன்னைக்கு தான் வந்துக்கிறீங்களா?
இங்கேருந்து கொண்டு போய் விற்று முடிய முடிய வருவோம்.
ஆ, அதாவது எத்தனை நாள் வருவீங்க சராசரி? எத்தனை நாள் வருவீங்க?
ரெண்டு நாளைக்கு இருக்கா.
அப்ப நீங்க கடை வச்சுக்கிறீங்களா இல்லாட்டி?
கடை கடை பலசர கடை.
சரி சரி. வந்தா ஒரு நாளைக்கு எத்தனை கூட கொண்டு போவீங்க?
ஒரு நாங்கள் மோட்டர் சைக்கிளை கட்டி கொண்டு போகிறது ஒரு நூறு கிலோ அளவு கட்டி கொண்டு போவோம்.
ஆ, நூறு கிலோ.
ம்,
அதாவது யாழ்ப்பாணத்திலே இங்கதான் வாழைக்குலை மலிவா சொல்லிட்டேன். உண்மையா?
உண்மை உண்மை.
எவ்வளவு நாள் மஞ்சள் வாரீங்க?
நான் ஒரு மூன்று நாலு வருஷமா
ஆ, கிட்டத்தட்ட மலிவன்றதை விட இந்த வாழைக்குலையில வேற ஏதாவது காரணம் இருக்கா நீங்க வாரத்துக்கு? அந்த தரங்கள், அந்த சுவைகள் ஏதாவது அப்படி இருக்கா?
இங்கே இதைத்தான் நீர்வேலி தான் மெயினாக மெயின் தொழில் என்றால் வாழைக்குலை தான்.
ஆ
அப்போ இது இது அவர்கள் தங்களோட வாழ்வாதாரத்துக்கும் இனி தங்களோட செலவு அந்த வாழ்வாதாரம்னா எல்லாம் இங்கே அடங்கும்.
ஆ ஆ
அதில் அப்போ இவர்கள் திறமையாக இதே இதுக்காக செய்கிறார்கள்.
ஆ
நல்லா ப பசலைகள் போட்டு தண்ணி வா பாய்ச்சி தோட்டம்.
ஆ. இப்ப நான் என்ன கேட்டேன்னு சொன்னா, நீர்வேலி வாழைக்குலைகள் இப்ப ஒவ்வொரு இடத்துக்கு இருக்கும் ஒவ்வொரு பயிர் இருக்கும்.
ஓ, சுவை சுவையை ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் சுவை இருக்கும்.
ஆ, சரி சரி சரி, அதான் கேட்குறேன் நான். அப்படிதான் பேசுறேன்.
இப்போ யாழ்ப்பாணத்து ப பல வகையெல்லாம் இனிப்பு தான், நல்ல இனிப்பும் சுவையும் கூட.
ஆ, சரி சரி சரி. வெளியே வந்து நீங்கள் வாழைக்குலை வாங்கிட்டீங்களோ?
ஓ, வாங்கிட்டோம்.
வெளியே வீட்டை போறதான்.
இனிப்புகிட்ட போடுறோம்.
அதாவது என்ன நடைமுறை? நீங்கள் இப்ப விவசாயிலிருந்து நேரடியாக வாங்குறீங்களா இல்லாட்டி இங்க கொள்வனவாளர்கிட்ட வாங்குறீங்களோ?
தோட்டக்காரர்கிட்ட விவசாயிகள்கிட்ட வாங்குறோம்.
ஆ, அதாவது மொத்த வியாபாரிகள் இங்க விற்கிற வச்சு இல்லை தானே?
இங்கே மொத்த.
அந்த விவசாயிகிட்ட மட்டும்தான் நீங்க வாங்குறீங்க. சரி ஐயா, சரி.
ரைட், நன்றி.